திருமாவளவன் இப்படி பேசியது மிகவும் வருத்தமாக உள்ளது. அவர் அப்படி என்ன பேசியிருக்கிறார் என்றால், தமிழக வெற்றிக் கழகத்தில் ரசிகர் பட்டாளம் மட்டுமே அதிகம் உள்ளது. அவர்களுக்கு அந்த கட்சியில் இருப்பவர்களுக்கு ஒரு ஃபார்ம் நிரப்பக்கூட தெரியாது என்று மிகவும் கேவலமாக பேசியிருக்கிறார்.
ரசிகர் பட்டாளம் மட்டும்தான் இன்னைக்கு அவர்கிட்ட இருக்குது. இனிமே தானே அவங்க அரசியல்படுத்தப்படணும். அவங்களுக்கு ஒரு ஃபார்மை வாங்கி எப்படி ஃபில்லப் பண்ணணும்னு தெரியுமா? அந்த தேர்தலில் ஏ ஃபார்ம்னா என்ன, பி ஃபார்ம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
விஜய் குறைச்சு
தளபதி விஜய் அவர்கள் மிகவும்
பிஎல்ஏ என்ன?
ரொம்ப குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கு.
குறைத்து எடை போட்டு விட்டனர்.
குறைச்சி இல்லைங்க, அரசியல் இதெல்லாம் ப்ராக்டிக்கலா வந்து எனக்கே இருபத்தஞ்சு வருஷத்துல இப்பதான் நாங்கள் கத்துக்கிறோம்.
ஆனால் திருமாவளவன் தமிழகத்தில் ஒரு முக்கியமான அரசியல்வாதி பாதியாக இருக்கிறார்.
யாரையும் குறைச்சி மதிப்பு இல்லை. இது ப்ராக்டிக்கலா எக்ஸ்பீரியன்ஸ்டா நான் சொல்றேன்.
அரசியலுக்கு வருவதற்கு முன்பு இப்படி எதிர்க்கிறார்கள்.
நான் கள அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன்.
தளபதி விஜய் அவர்கள் இதை பற்றி கொஞ்சம் கூட கருத்தில் கொள்ளவில்லை.
ரசிகர் அனுபவங்கிறது, ரசிகர் பட்டாளம், அந்த ஆதரவுங்கிறது வேற.
முக்கியமாக ஒன்று கூறியிருப்பார், ரசிகர் பட்டாளம் இருப்பது வேறு, அரசியல் களம் வேறு.
ஓட்டு போடுற நேரத்தில் போய் ஓட்டு போட்டுருவாங்க. அதை கன்சாலிடேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது பார்ட்டியில் ரொம்ப முக்கியம்.
என்னுடைய அனுபவத்தின் மூலம் நான் சொல்கிறேன், அரசியலில் இன்னும் நான் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன்.
ஒரு கட்சி சும்மாலாம் ஆட்சி வந்துடாது, புழுக்கில் வந்துட முடியாது. அதுவும்
நான் வெறும் கற்றுக்குட்டிதான். ஆனால் விஜய் அவர்கள் இப்போதுதான் தத்துக்குட்டி என்று கேவலமாக பேசியிருக்கிறார்.
ரசிகர் அனுபவங்கிறது, ரசிகர் பட்டாளம், அந்த ஆதரவுங்கிறது வேற. ஓட்டு போடுற நேரத்தில் போய் ஓட்டு போட்டுருவாங்க. அதை கன்சாலிடேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது பார்ட்டியில் ரொம்ப
ஒரு கட்சி மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது வெறும் சுலபமாக வந்துவிட முடியாது.
முக்கியம். போராளிகள்
அதற்கு மக்கள் ஆதரவு முக்கியம். அதன் பிறகு உங்கள் மீது நம்பிக்கை, கட்சியின் மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே அந்த கட்சி ஆட்சியில் வர முடியும். இல்லையெனில் டெபாசிட் கூட வாங்க வாங்க முடியாது. இதை விஜய் அவர்கள் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறார் என்று தெரியவில்லை என்று தொல் திருமாவளவனார்கள் கூறியிருக்கிறார்.
முக்கியம். ஒரு கட்சி சும்மாலாம் ஆட்சி வந்துடாது, புழுக்கில் வந்துட முடியாது. அதுவும் அரசியல்ல அவ்வளவு காம்படிஷன் உள்ள இடத்துல ஒரு கட்சி ஆட்சி வராங்கன்னா அதுக்கான எல்லா வசதிகளையும் அவங்க வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற உள்க உள்ளீடான கட்டமைப்பு வசதிகளை அவங்க பெற்றிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு அந்த அந்த வேலை செய்யக்கூடிய தளபதிகள் இருக்கிறாங்க, போராளிகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ கடந்து போயிட முடியாது.
அதன் பிறகு மாநாடு கூட்டினால் மட்டும் போதாது, பிரச்சாரங்கள் செய்தால் மட்டும் போதாது, மக்கள் மீது நம்பிக்கை வர வேண்டும். கூட்டம் யார் வேணாலும் கூப்பிடலாம். ஆனால் வாக்கு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் உட்பட்டது. அதை நீ வாங்குவது மிகவும் எளிதல்ல. அப்படி ஒரு முறை வாங்கிவிட்டால் உங்களை விட வேறு அதிர்ஷ்டசாலி என் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்தினை தெரிவிக்கலாம். ஒரு முக்கிய கேள்வி நீ கேட்டிருப்பார்கள், இதனை விஜய் அவர்கள் எத்தனை சதவீதம் வாக்குகளை வாங்குவார் என்று. அதற்காக ஒரு அரசியல் முன்னோக்கத்தோடு பதில் கூறியிருப்பார். இது என்னவென்றால், திமுகவிற்கும் எதிர்ப்பு வாக்குகள் இருக்கிறது, அதிமுகவிற்கும் எதிர்ப்பு வாக்குகள் இருக்கிறது. இதனை அதற்கு முன்பு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் மாற்று சக்தி என்று ஆறு சதவீதத்திற்கு மேல் அவரால் வாங்க முடியவில்லை. வைகோ அவர்களும் அவர்கள் ஐந்து சதவீதத்திற்கு மேல் வாங்கவில்லை. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் அவரால் பத்து சதவீதத்திற்கு மேல் வாங்க முடியவில்லை. தற்போது சீமான் அவர்கள் அந்த வாக்கினை பெற்றுக்கொண்டார். அதனை பிடித்துக் கொள்வதற்கு விஜய் அவர்களும் வந்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்.
ராமதாஸ் வந்து அவருடைய ஓட் பேங்க் எவ்வளோன்னு ப்ரூவ் பண்ண பிறகு தான் கூட்டணியில் சேர முடிஞ்சுது.
வைகோ வந்து அவர் ஓட் பேங்க் எவ்வளவுன்னு ப்ரூவ் பண்ண பிறகு ஒரு கூட்டணியில சேர்ந்தார் அதிமுகவில். விஜயகாந்த் வந்து அவர் தனியா நின்று அவர் ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ண பிறகு தான் அதிமுக கூட்டணி சேர்ந்தாரு. எல்லாரும் அவங்க ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ணிட்டு தான் கூட்டணியிலேயே வந்து அவங்களால இணைய முடிஞ்சுது. அந்த அதுக்கு தகுந்த மாதிரி பேரம் பேச முடிஞ்சுது. நான் இதுவரையிலும் வந்து என்னுடைய ஓட் பேங்க் எவ்வளவுங்கிறத தனிச்சு நின்று நாங்க இத்தனை பர்சன்ட் வச்சிருக்கிறோம்னு நான் ப்ரூவ் பண்ணல. எனக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அதுல பிரச்சனை இருக்கு.
என்னுடைய கருத்து என்னவென்றால், ஏன் சீமானுடைய வாக்குகளை பெற வேண்டும்? தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வாக்கு, அனைத்து வாக்குகளையும் தளபதி அவர்கள் பெற்றுக்கொள்வார் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வரும் தேர்தலில் மாபெரும் ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்ப்போடு இருக்கிறது. தளபதி விஜய் அவர்களின் கட்சியில் இருப்பவர்கள் அனைவருமே தற்குறிகள் என இன்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர் கூறியிருக்கிறார். நான் ஏன் கூட்டணியில் இருக்கிறேன் என்றால், எனக்கு தேவையான பணபலம், படைபலம் அனைத்தும் கிடைக்கிறது. அதனால் நான் கூட்டணியில் இருக்கிறேன். இவர் சொல்வது சரியா தவறா என்று மக்களாகிய நீங்கள் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.